Sri Hayagriva ட்ரஸ்டின் இந்த சஹஸ்ரநாம அர்ச்சனை குழந்தைகளால் தானே செய்யப்படக்கூடியதான ஒரு பெரும் பாக்கியம். இந்த ஹயக்ரீவ சஹஸ்ரநாம அர்ச்சனையுடைய விளக்கம் என்னவென்றால், பகவானுக்கு அநேக அவதார அவதீர்ணன், அத்தனை விதமான அவதாரங்கள் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரங்கள் கொண்டாடப்படுகிறது. அதில் தசாவதாரங்கள், மத்ஸ்ய கூர்மாதி பத்து வி- அவதாரங்கள் நம்மளுக்கு விசேஷமாக தெரியும். அதை தவிர இருபத்தி நாலு அவதாரங்கள் அப்படின்னு புராணங்கள் நம்மளுக்கு கொண்டாடுறது. அதில் ஒரு அவதாரம் ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரம். பகவானுக்கு வேதம் சொல்லும்படியாக சஹஸ்ரசீருஷா புருஷா என்கிறது வேதம். ஆயிரம் தலையுடையவன் அப்படின்னு பகவானுடைய வர்ணனை ஆரம்பிக்கக்கூடியதான இந்த புருஷ சூக்தம் மிகவும் பிரசித்தியாக ஆயிரம் நாமாக்கள் அவனுடையது அப்படிங்கிறது கொண்டாடுறது. நம் அத்தனை பேருக்கும் மகாபாரதத்தில் வரக்கூடியதான பீஷ்மஸ்துதி, அந்த பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஒரு பிரசித்தியான சகஸ்ரநாமத்தை இயற்றினார். தினம்தோறும் பாராயணம் பண்ணக்கூடியதான விஷயம் இந்த சகஸ்ரநாமம். சாஸ்திரத்தில் ஸ்வசாகோபனிஷத் கீதம் விஷ்ணோர் நாம சகஸ்ரகம் என்கிற சாஸ்திர வாக்கியம்படி ஒருவன் தினமும் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இடைவிடாது பாராயணம் பண்ண வேணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதுபோல பிரசித்தியான இந்த அயோத்தியா அஸ்வமேத மண்டபத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் தினமுமே நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை தினமும் நடக்கிறபடியால் அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கான வித்யா அபியாசத்தை பெருக்கிறது பெருக்குவதற்காகவும் வித்தையை அபிவிருத்தி பண்ணுவதற்காகவும் ஸ்ரீ ஹயக்ரீவ சஹஸ்ரநாம அர்ச்சனையானது நாம் இந்த மகோத்சவத்தில் ஒரு அங்கமாக முக்கியமான நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன்படி விஷ்ணு விஷ்ணு சகஸ்ரநாமம் எத்தனை உயர்ந்ததோ அதுபோல் ஹயக்ரீவ சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஹயக்ரீவ சகஸ்ரநாமத்தினாலேயே நம் அர்ச்சனை, அதுவும் குழந்தைகள் தன் கரத்தாலேயே குங்குமத்தை பகவானுடைய படத்துக்கு சேர்க்கும்படியான ஒரு வைபவம் இந்த ஹயக்ரீவ சஹஸ்ரநாம அர்ச்சன வைபவம். ராம் ராம். குருஹ சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே யஸ்ய த்விரத வக்ராத்யாः பாரிஷத்யாः வரசதம் விக்னம் நிக்னந்தி.
சததம் விஸ்வக்சேனம் சமாஸ்ரயே. இப்ப சங்கல்பத்துக்கு வச்சுக்கோங்க. இடது கை கீழே வலது கை மேல, உங்க வலது பக்கத்து தொடை மேல. ஹரிஹி ஓம் ததே ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மயா சித்யா அஸ்மின் மே சித்திரவதே லக்ஷ்மீ ஹயக்ரீவம் தியாயாமி. படத்து மேல சேர்த்துருக்கோம். ஆவாஹயாமி. சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. இந்த ரெண்டாவது தோசை போட்டிருக்கா இல்லையா, அது மேல படத்தை வச்சு படத்துல புஷ்பத்தை சேர்த்துட வேண்டியது. மேற்கொண்டு ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவாய நமஹ. ஓம் ஸ்ரீம் நமஹ. ஓம் ஹம்சாய நமஹ. ஓம் ஹம் ஹயக்ரீவாய நமஹ. ஓம் ஐ ஓம் ஆத்மனே நமஹ. ஓம் க்ளீமாத்மனே நமஹ. ஓம் ஸ்ரீயஸ்ரீயை நமஹ. ஓம் பூரிதாய நமஹ. ஓம் சாட்சினே நமஹ. ஓம் பூதாதயே நமஹ. ஓம் புண்ணியகீர்த்தனாய நமஹ. பத்தவே நமஹ. ஓம் பயத்வம்சினே நமஹ. ஓம் பவாபனாய நமஹ. ஓம் முஜ்ஜதே நமஹ. ஓம் முர்யாய நமஹ. ஓம் முன்கிருதே நமஹ. ஓம் ஈஷித்ரே நமஹ. ஓம் ஹிரண்யகேஷாய நமஹ. ஓம் பக்னே நமஹ. ஓம் ஹேமவாசசே நமஹ. ஓம் இதேक्षणाய நமஹ. ஓம் ஆதித்யமண்டலாந்தஸ்தாய நமஹ. ஓம் மோதமானாய நமஹ. ஓம் சமோகனாய நமஹ. ஓம் சர்வாத்மனே நமஹ. ஓம்.